இந்த போஸ்ட் பார்த்துட்ருக்கிற எல்லா ரஜினி சார் ஃபேன்ஸ் எல்லாருக்குமே என்னோட பணிவான வணக்கங்கள். இப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ போட்டேன். அதில் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு சேர்ந்த ஒருத்தர் வந்து இன்னைக்கு தலைவர் பற்றி ஒரு மூணு நிமிஷம் பேசியிருந்தார். நான் வந்து என்ன விஷயத்தை வந்து திரும்பி திரும்பியும் தயவு செஞ்சு கவனிங்க கவனிங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறேனோ, அந்த நாலு நிமிஷம் அந்த பேசியிருக்கிற அந்த ஒரு பாஷை, அந்த அவங்க பயன்படுத்தியிருக்கிற அந்த ஒரு ஒரு விதமான ஒரு டாக்கிங் வந்து இதை தான் நான் வந்து முதலேருந்து ரொம்ப தயவு செஞ்சு கவனிங்க கவனிங்கன்னு எல்லாருக்கும் சொல்லிகிட்ருக்கேன். நீங்கள் என்னோடய விஷயத்தில் கூட பார்த்துருப்பீங்க, எவ்வளோ வந்து எவ்வளோ வந்து மோசமாக பேசினதுக்கப்புறம் எனக்கு எனக்கு ரொம்ப வந்து கோவம் வந்துச்சு. இன்றைக்கி வந்து தலைவர் வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க வந்து நான் முதலமைச்சர் ஆக போகிறேன்ட்டோ இல்லாட்டி நான் வந்து எல்லாருக்கும் போட்டி போட்டு நின்றுட்டு இருக்க போகிறேன்ட்டோ ஒன்றும் சொல்லலை. ரொம்ப ஒரு ரொம்ப ஒரு கிரேஸ்ஃபுல்லான ஒரு விஷயத்தை தான் சொல்லிவிட்டு, இன்ஃபேக்ட் நமக்கெல்லாம் ரொம்ப வருத்தமாக வர மாதிரி தான் இன்றைக்கி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்மெல்லாம் வந்து சும்மா இருக்கும்போது நீங்கள் நல்லா பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு நாலு நிமிஷம் அவங்க வந்து பேசியிருக்கிற பாஷையை பற்றி தான் நான் திரும்பி திரும்பி சொல்லிகிட்ருக்கேன். தயவு செஞ்சு இந்த மாதிரி இந்த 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 விதமான ரவுடிசம் என்ன பண்ணிட்டு இருக்காங்களோ அது தயவு செஞ்சு கொஞ்சம் எதையாவது ஒரு அது மேலே கொஞ்சம் ஆக்ஷன் எடுக்க வைங்கன்னு என்னத்துக்கு சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னா, இங்கே யாருமே யார்கிட்டையுமே அசிங்கப்படுறதுக்கு வரலை. நான் மறுபடியும் அதே தான் சொல்லிட்டு இருக்கேன். தலைவர் பற்றி ஒருத்தங்க பேசுகிறாங்க அப்படின்னா வந்து இப்போ சீமான் காலையிலையுமே வந்து நாங்கள் வந்து ஆதரிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை தான் வந்து பச்சோந்தித்தனம்னு சொன்னேன், மாற்றிக்கிட்டே இருக்கிறது அப்படின்னு சொன்னேன். அப்போது அப்போ தலைவர்கிட்ட ரொம்ப நல்ல ஒரு மாதிரி நீ காத்தால ஒரு ட்வீட்டை போடுவாங்க. அப்புறம் அவங்க நைட்டுக்கு அவங்க கட்சிக்காரங்க வந்து இந்த மாதிரி ஒரு அசிங்கமாக பேசுவாங்க. இதை தயவு செஞ்சு வந்து தயவு செஞ்சு பெரியவங்க வந்து இந்த ஒரு இந்த ஒரு கல்ச்சர் ஒன்று இருக்குது இல்லையா, சீமானுக்கும் சீமான் சார்ந்த ஆட்களுக்கும், அதை தயவு செஞ்சு வந்து ஹியூமானிட்டேரியன் கிரவுண்ட்ஸ் வந்து தயவு செஞ்சு ஆக்ஷன் எடுக்க வைங்க அப்படின்றது தான் நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். நான் வந்து கொடுத்துருக்கேன், நான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன், நான் ஆக்ஷன் எடுக்க சொல்லி கேட்டிருக்கேன். எல்லாருமே வந்து ஏன் வந்து ஒரு ரஜினி சார் மாதிரி ஒரு லெஜெண்டை வந்து இப்படி பேசியிருக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? இல்லை இவங்கெல்லாம் வந்து ஏன் இந்த மாதிரி தரக்குறைவான வந்து விஷய பாஷையை பேசி இந்த மாதிரி அசிங்கப்படுத்துகிறாங்கன்றது தான் என்னோட கேள்வியாக இருக்குது. ஏன் வந்து வம்புக்கு இழுத்துக்கிட்டு எல்லாரையுமே வந்து துன்பப்படுத்திக்கிட்டு இந்த இந்த ஒரு கல்ச்சர் வந்து ஏன் போயிட்டுருக்கு இப்போ தமிழ்நாட்டிலன்னு எனக்கு புரியல. அந்த ஒரு நாலு நிமிஷம் அந்த வீடியோ நான் வந்து பார்க்கும்போது எனக்கே ரொம்ப வருத்தமாக இருக்குது. அது அவசியமே இல்லையே இப்போ இன்னைக்கு வந்து அதை போட வேண்டிய அவசியமே இல்லையே தலைவர் பற்றி. தலைவர் எதுவுமே இன்னைக்கு ஒன்றுமே அகேன்ஸ்டாக எதுவுமே பண்ணவே இல்லையே.
அப்போ இதுதான் நான் வந்து தலைவருக்கு சார்ந்த ஆட்கள் யார் கூட இருக்கிறாங்களோ தயவு செஞ்சு ஒரு அதை வந்து நீங்கள் ஒன்றும் போராடணும்னு நான் சொல்ல வரல. அட்லீஸ்ட் ஒரு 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 வழக்குன்னு கொடுத்து ஏன் அந்த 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 தரம் ஏன் அவ்வளோ அசிங்கமாக இருக்குது? ஆர்டிஸ்ட்டுங்களை பேசுகிறதாகட்டும், யார் ஒருத்தருமே வந்து ஏன் அவ்வளோ வந்து அசிங்கமாக வந்து பேசுகிறாங்க அப்படின்றத நான் திருப்பி திருப்பி கேட்டுட்ருக்கேன். போட்டி இருக்கலாம், பொறாமை இருக்கலாம், நிச்சயமாக அது ஒரு ஆரோக்கியமான ஒரு விஷயம்தான். பட் எல்லாரும் ஏன் இந்த மாதிரி அசிங்கமாக வந்து பேசணும் அப்படின்றத நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன் முதல்ல இருந்து. இது மேலே வந்து அரசு வந்து எப்படி ஆக்ஷன் எடுக்க போகிறாங்கன்னு எனக்கு தெரியல. நாம் தமிழர் கட்சியோட ஒரு ஹெட் குவார்ட்டர்ஸ்ன்றது எங்கே இருக்குதோ அவங்க வந்து இதெல்லாம் கரெக்ஷன் பண்ண போகிறாங்களா தெரியல. ஏன் இந்த மாதிரி ஒரு டெரரிசம் மாதிரி ஏன் இப்படி போயிட்டுருக்கு, ஏன் இவ்வளோ அசிங்கமாக போயிட்டுருக்கு அப்படின்னு தான் நான் கேட்டுட்ருக்கிறேன். போராடலாமே, ரொம்ப ஹெல்த்தியாக போராடலாமே, ஏன் இவ்வளோ தரக்குறைவாக நான் அப் இப்போ என்னை பற்றி இப்போ நான் என்னை பற்றி சொன்னதை நான் பேசினேன். இப்போ தலைவர் பற்றி பேசியிருக்கிறது வந்து என்னது இது? இதுக்கு சீமான் என்ன சொல்ல போகிறார் கேட்டால்? தனிப்பட்ட இது எனக்கு ஒன்றும் கிடையாது அப்படின்னா இது இப்போ தனிப்பட்ட தாக்குதல் தானே தலைவர் பற்றி. இதை தான் நான் வந்து சுட்டி காட்டிட்டு இருக்கேன். ஏன் நான் வந்து சுட்டி காட்டிட்டு இருக்கிறேன்னா, என்னோட பத்து வருஷ போராட்டத்தையும் இப்படி தான் வந்து அசிங்கப்படுத்தி கொச்சப்படுத்திட்டு இருக்காங்க. ஆனால் நான் திரும்பியும் என்ன சொல்ல வரேன்னா, எல்லாரோட உழைப்பையும் இப்படி தான் வந்து அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்க, எல்லாரோடைய ஒரு சாதனையும் இப்படி தான் வந்து அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்க. தமிழ் இண்டஸ்ட்ரியில வந்து நம்மளோட ஆர்டிஸ்ட் யூனியன் ஆகட்டும் யாருமே இதை வந்து கரெக்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. யாரும் இவங்க கிட்ட என்ன பேச்சு வாங்க வேண்டிய அவசியம் இருக்கு? என்ன இந்த ரவுடிசம்ன்றது எனக்கு சுத்தமாக புரிய மாட்டேங்குது. தயவு செஞ்சு நான் வந்து என்ன கேட்டுக்கிறேன் அப்படின்னா, இந்த மாதிரி விஷயங்கள் இந்த மாதிரி வீடியோஸ் வரும்போது தயவு செஞ்சு வந்து யார்கிட்டயே பெரியவங்க கிட்ட வந்து இவங்களை இந்த அளவுக்கு பேச விட வேணான்றதான் நான் வந்து திருப்பி திருப்பி கேட்டுக்கிறேன். யாருமே இங்கே யாருக்குமே அடிமையாக இருக்க வரல. ஏன் இந்த மாதிரி வந்து வார்த்தைங்க வந்து பெரிய ரஜினி சாருக்கு வந்து இந்த மாதிரி வார்த்தைங்க சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? சீமான்ட்ட கேட்டால் என்ன சொல்லப்பாங்க சீமா சீமான் வந்து? இதுதான் நான் வந்து சொல்லிட்டு இருக்கேன். அவங்க கலர் மாற்றிக்கிட்டே இருக்காங்க, ஒரு ஒரு வாட்டி ஒரு ஒரு மாதிரி பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு. இவ்வளோ ஒரு இப் இப்படி ஒரு வெட்டரன் ஆக்டரை, இப்படி ஒரு லெஜெண்டரி ஆக்டர் வந்து யாரும் இப்படி தரக்குறைவாக பேச வேண்டிய அவசியம் இல்லை. இதை தயவு செஞ்சு கொஞ்சம் நீங்கள் என்னன்னு பாருங்கன்றதான் நான் திரும்பி எல்லாட்டையும் சொல்லிட்டு இருக்கேன். என் குடும்பம் குடும்பம்னு உங்களெல்லாம் அதுக்கு தான் சொல்லிட்டு இருக்கேன். யாருமே இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் கேட்டுக்கணுன்ற அவசியமும் இல்லை, யாரும் இந்த மாதிரி வேதனைகள்லாம் எடுத்துக்கணுன்ற அவசியமும் இல்லை. ஆனால் இதை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா தயவு செஞ்சு அவங்கள வந்து அவங்க மேலே நீங்கள் வந்து என்னன்னு கொஞ்சம் பாருங்க, தயவு செஞ்சு பாருங்கன்னு தான் நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ ரொம்ப எனக்கு வருத்தமாக இருக்குது. அண்ட் ஏன் நீங்கள் வந்து இப்படி வந்து ஒரு அராஜகத்தை வந்து நடத்து நடக்கிறதுக்கு வந்து விட்டுட்டு இருக்கீங்கன்றதும் பெரியவங்க நான் கேள்வியாகவே இருக்குது எனக்கு. நான் ஒருத்தி கேட்டுக்கிட்டே இருக்கேன் இந்த விஷயத்தை திரும்பி திரும்பி. ஏன் பேச ஏன் பேசுகிறாங்க ஏன் பேசுகிறாங்க ஏன் அசிங்கமாக பேசுகிறாங்க? தயவு செஞ்சு நீங்கள் என்னோடய ஃபேமிலி, ரஜினி சாரோட ஃபேமிலி ஃபேன்ஸ் எல்லாரும் நீங்கள் என்ன இருக்கீங்களோ, இது என்ன இது இது இந்த மாதிரி அசிங்கமான விஷயங்கள் மேலே கொஞ்சம் ஆக்ஷன் எடுக்க வச்சிங்கன்னா எல்லாரும் கொஞ்சம் நிம்மதியாக வாழலாம்ல. எல்லாரும் கொஞ்சம் பெண்கள் நாங்களும் கூட கொஞ்சம் ஒரு நிம்மதியாக வாழலாம்ல. இப்படி ஒரு இப்படி ஒரு அரக்கங்க கிட்ட வந்து நம்ம வந்து ஏன் இப்படி வந்து நம்ம பயந்து வாழணும்? இதுதான் நான் திருப்பி திருப்பி கேட்டுகிட்டே இருக்கேன். தயவு செஞ்சு ஏதாவது முடிஞ்சதை பண்ணுங்க.
இந்த நாம் தமிழர் கட்சிக்குன்னு ஒரு ஏதாவது ஒரு ஹெட்டு குவார்ட்டர்ஸ்ன்னு ஏதாவது ஒன்று இருக்கும் இல்லையா? அவங்கக்கிட்டே அதை வந்து சொல்லலாம்ல, ஏன் இவங்களோட பாஷை இவ்வளோ கேவலமாக இருக்குது, அது நடத்திட்டு இருக்கிற சீமானுன்றது ஏன் இவ்வளோ ஒரு ஒரு கேவலமான ஒரு மனிதராக நடத்திட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. நிச்சயமாக இது மேலே ஏதாவது ஒரு நடவடிக்கை தயவு செஞ்சு எடுக்க வைங்க. தலைவர்கிட்ட நான் கேட்டுக்கிறேன். கஷ்டப்பட்டு இத்தனை வருஷம் நீங்கள் உழைச்சி வந்திருக்கிற ஒரு ப்ரொஃபஷனை வந்து இன்னைக்கு நேற்று வந்தவங்கெல்லாம் பேசுகிற மாதிரி வேணான்றதை நான் ஃபீல் பண்ணுறேன். இது நான் ரொம்ப ஹம்பிளாக ரிக்வெஸ்ட் பண்ணிக்கிறேன். எல்லா ஆர்டிஸ்ட்டுங்களுக்குமே அப்படி தான். இவங்க யூஸ் பண்ணுற வேர்ட்ஸு, இவங்க யூஸ் பண்ணுற லாங்குவேஜு, இதெல்லாம் ரொம்ப ஹர்ட்டிங்காக இருக்குது. அண்ட் டெஃபினட்டாக அது வந்து நமக்கு மனசில் ஒரு ரொம்ப ஒரு ஹர்ட்டாக தான் நின்றுக்கும் நமக்கு. இது நம்ம வந்து நம்ம ஸ்டாப் பண்ணல அப்படின்னா. அதனால தான் நான் ரிக்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். அரசியல் பண்ணிக்கிட்டோம், ஏன்னா இந்த மாதிரி தனிப்பட்ட விஷயத்தில் வந்து தாக்குறதுன்றலாம் வந்து நிச்சயமாக இது வந்து மனிதாபிமானமாகவும் நல்ல ஒரு விஷயமே கிடையாது. அதனால் தயவு செஞ்சு இது என்னென்னு பாருங்கன்னு தான் நான் ரொம்ப ரிக்வெஸ்ட் பண்ணிக்கிறேன். ரஜினி சார் எப்போவுமே ரஜினி சார் எப்போவுமே ஒரு பெரிய பெரிய ஒரு பெரிய லெஜெண்ட் தான். அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை நம்ம எப்போவுமே கொடுக்கணும். அது இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் வந்து பேசி த ரொம்ப அசிங்கப்படுத்துறதுன்றது நல்ல விஷயமே கிடையாது. அதனால ரஜினி சார் ஃபேன்ஸ் எல்லாருக்கிட்டையுமே நான் கேட்டுக்கிறேன், அவங்க இந்த மாதிரி தரக்குறைவாக பேசுகிறத வந்து தயவு செஞ்சு அனுமதிக்க வேணாம். நான் ரொம்ப பணிவோடு கேட்டுக்கிறேன். ஏன்னா இதை தான் நானும் பார்த்துட்ருக்கேன், எல்லாரும் அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அது முடிஞ்ச அளவுக்கு யாராவது கொஞ்சம் ஆக்ஷன் எடுத்து பண்ணுங்களேன். இது ஸ்டாப் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு விஷ ஒரு முயற்சி பண்ணுங்க தயவு செஞ்சு. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் என்னோட வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். தயவு செஞ்சு வந்து இந்த மாதிரி விஷயங்களை வந்து கொஞ்சம் உடன்பாடோடு நம்ம எல்லாம் இருந்தால் தான் வந்து இதை தடுக்க முடியும். ஏன்னா இது ஒரு நல்ல ஒரு ஒரு ஹெல்த்தியான ஒரு விஷயம் இல்லை. அசிங்கமாக பேசுறது, அசிங்கமாக வார்த்தைங்களை ஒருத்தருக்கு ஒருத்தர் கொட்டிக்கிறது, இது நல்லாவே இல்லை. இது வந்து இது நம்ம எல்லாரும் வந்து ஏதாவது ஒரு முயற்சி எடுக்கலைன்னா நிச்சயமாக இதுக்கு வந்து ஒரு தீர்வு வரப்போகிறதில்ல. அரசும் வந்து ரொம்ப அப்படியே கண்டுக்காமல் இருக்க போகிறாங்க. எல்லாருமே அப்படியே ஒரு கண்டுக்காமல் இருந்தாங்க அப்படின்னா அப்போ வாழ்கிறது ரொம்ப வந்து ஒரு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக தான் இருக்கும் அப்படின்றத நான் ஃபீல் பண்ணுறேன். அதனால் தயவு செஞ்சு இந்த வீடியோவில் நீங்கள் பாருங்கள். நான் போஸ்ட் பண்ணியிருக்க இந்த வீடியோ நீங்கள் தயவு செஞ்சு பாருங்கள். அவ்வளோ வந்து ஒரு தலை ஒரு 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 பெரிய நடிகரை வந்து பேச வேண்டிய அவசியம் இல்லை. இதுக்கு சீமான் என்ன சொல்ல போகிறாருன்னு எனக்கு தெரியல. இதே மாதிரி தான் வந்து இந்த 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 அசிங்கமான வேலையை தான் அவங்க பண்ணிக்கிட்டே இருக்காங்க அவங்க கட்சியில். இது தயவு செஞ்சு என்னன்னு கொஞ்சம் பார்க்குற முயற்சி தயவு செஞ்சு பண்ணுங்கள். நன்றி.